என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த ஞாயிற்றுக்கிழமையின் வெற்றி விடியலில் இந்த வராகி என்னுடைய வாக்கினை நீ கேட்டுவிட்டாயானால் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை கர்ம வினைகளும் உன்னை விட்டு அழிந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். நல்ல நேரத்தில் உன் தாயானவள் என்னை தவிர்த்தால் உனக்குத்தான் நஷ்டம் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த விடியல் உனக்கு கிடைத்ததற்கு முதலில் இறைவனுக்கு நன்றி சொல்லி அதன் பிறகு அதனை நீ தொடங்கு. நல்லபடியாக பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் பல இடைஞ்சல்களும் பல இடையூறுகளும் வாழ்க்கையில் இதையெல்லாம் நடத்த விடாமல் உன்னை மேலும் மேலும் காயப்படுத்துகிறது என்றால் நிச்சயமாக இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் அங்கே இடம் பெற்றிருக்கும் அல்லவா? அப்படி இடம்பெற்ற ஒரு விஷயம்தான் என் குழந்தையே உன்னுடைய கர்ம வினைகள். இவையெல்லாம் பாவங்களாக உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை தொடர்ந்து வந்து உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நாம் எந்த தவறுகளுமே செய்யவில்லை என்றாலுமே நமக்கு முன்னால் செய்த பாவங்களும் இப்பொழுது நம்மோடு இருப்பவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற பாவங்களும் நம்மைத்தானே வந்து சேர்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் அடைந்துவிட நினைத்தாயோ அதையெல்லாம் ஓரளவிற்கு அடைந்துவிட்ட பொழுதும் எல்லாமுமே ஏறக்குறைய நஷ்டத்தில்தான் உனக்கு இருக்கின்றது. கிடைப்பது எல்லாம் முழுமையாக கிடைத்திருந்தால் தானே அதில் நாம் நம் சந்தோஷத்தை தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் எல்லாமுமே அரைகுறையாக கிடைக்கிறது என்றால் அவரவர் செய்த பாவத்தினுடைய பலன்கள், உன்னுடைய கர்ம பலன்கள் எல்லாம் ஏற்கனவே இங்கே அதிகமாக இருக்கின்றது. அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க உன் அம்மா இன்று வந்திருக்கின்றேன். உனக்கான நல்ல செய்தியை உன்னிடத்தில் கொடுத்து விட்டோம் என்றால் அதை பிடித்து கொண்டு என் பிள்ளை நீ மேலே வந்து விடுவாய் என்கின்ற ஒரு நம்பிக்கைதான். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கின்ற உண்மைகளை அறிந்து கொண்டுதான் ஒரு மனிதன் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும். ஆனால் இன்றிருக்கின்றவர்கள் எல்லாம் நல்லதை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு தீய விஷயங்களை கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் பாதிப்புகள் அதனால் அதிகமாக இருக்கும் என்பதனை புரிந்து கொள்ளாமல் எல்லோரும் செல்வதன் விளைவுதான் இப்பொழுது ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த துன்பங்களுக்கு காரணம். ஒரு நிமிடம் நின்று நாம் யோசித்து பார்த்தோமானால், ஒரு நொடி நின்று இந்த வாழ்க்கை என்ன தந்து கொண்டிருக்கிறது என்று சிந்தித்தோமானால், நிச்சயமாக உன்னுடைய அத்தனை கஷ்டங்களுக்கும் உனக்கு பதில் கிடைத்துவிடும். இத்தனை காலமும் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை துன்பங்களுக்கும் உனக்கு நிச்சயமாக நல்ல வழி பிறந்துவிடும். யாரிடத்திலிருந்து நாம் வாக்கினை கேட்கின்றோம் என்பதுதான் இங்கே முக்கியமே தவிர, என் பிள்ளையை யாரோ ஒருவர் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நம்புகின்ற நாம் நமக்காக நம் தாயானவள் நம்மை தேடி வரும் பொழுது அவளினுடைய வார்த்தைகளை மதிக்காமல் செல்லக்கூடாது என்பது முதலில் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, ஆசைப்படுவது தவறு கிடையாது. ஆனால் எப்பொழுதுமே ஆசை மட்டுமே பட்டு கொண்டிருக்க முடியாதல்லவா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை நிறைவேற்றுவதிலேயே உன்னுடைய ஒட்டுமொத்த முயற்சியும் போய்விடும். அதன் பிறகு நீ வாழ்க்கையில் வேதனைகளைத்தான் அதிகமாக பட்டு கொண்டிருப்பாய். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட வேதனைகள் எல்லாமும் போதும் என்று உன் அப்பா நான் நினைக்கின்றேன். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் மட்டும்தான் நான் கணக்கில் கொள்ள வேண்டும். நீயும் அதுபோலத்தான். எப்பொழுதுமே நம்மை தேடி வருகின்றவர்களை காயப்படுத்தாமல் அவர்கள் தவறையே செய்திருந்தாலும் நல்லபடியாக பேசி அவர்களை வழியனுப்பி வைக்க வேண்டும். நம்மை தேடி வந்து விட்ட பிறகு இதுதான் நமக்கு கிடைத்த வாய்ப்பு என்று சொல்லி யார் மனதையும் காயப்படுத்தி விடாதே. ஏன் தெரியுமா? அப்படி நீ காயப்படுத்தினாயானால் அவர்கள் எப்பொழுதுடா கண்ணீர் விடலாம், எப்பொழுது நாம் இந்த வாழ்க்கையை நாம் அழுது தீர்க்கலாம் என்று சரியான நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அதை நடத்த விடாமல் உனக்கு வாழ்க்கையில் நல்லது என்று தோன்றுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நல்லபடியாக செய்து கொண்டிருந்தாலே போதும். என்றுமே நீ எதிர்பார்த்த விஷயம் எதிர்பாராத நேரத்தில் உன் கைகளுக்குள் வந்து சேரும். உனக்கிருக்கின்ற மிக பெரிய பிரச்சனையே கர்ம வினைகள்தான் என்று உன் அம்மா நான் சொல்லிவிட்டேன் அல்லவா? இதிலிருந்து எப்படி மீளப் போகின்றாய் என்பதுதான் இப்பொழுது கேள்வி. இதிலிருந்து உன்னால் மீள முடியும். எப்படி தெரியுமா? என் பிள்ளையே, தான தர்மங்களை செய். வயிறார ஒருவருக்கு உணவு கொடு. எப்பொழுதுமே யார் பசி என்று வந்து நின்றாலும் அவர்களுக்கு எதுவும் கொடுக்காமல் அனுப்பிவிடாதே. ஏனென்றால் நாளை மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் தான் வந்து கொண்டிருக்குமே தவிர ஒரு பொழுதும் அந்த பிரச்சனைகள் முடிந்ததாக இருக்காது.
எந்த நேரத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற உன்னுடைய கஷ்டங்கள், உன்னுடைய துன்பங்கள், உன்னுடைய துயரங்கள் என்று இவை எல்லாவற்றையும் மூட்டை கட்டி ஓர் மூலையில் போட்டுவிட்டு அடுத்தது என்னவென்று யோசிக்க தொடங்கு. நீ அடுத்தது என்ன என்று யோசிக்கும் பொழுது நடந்து முடிந்த விஷயங்கள் அத்தனையுமே உன்னை விட்டு காணாமல் போகும். எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத திருப்பத்தை நீ தந்திருக்கின்றாய். உனக்கு என்றுமே நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி என் குழந்தை என்னை மனமகிழ்ச்சியோடு நீ வாழ்த்திக் கொண்டிருப்பாய். என் பிள்ளையை நான் நடத்த வேண்டும் என்று ஒருபோதும் நினைத்தது கிடையாது. ஆனால் சில காலமாக என்னுடைய பிள்ளைகள் மனதில் இருக்கின்ற எண்ணங்களோடு ஒன்றாக எப்பொழுதுமே நல்லபடியாக இந்த வாழ்க்கையை எதிர்கொள்கின்ற நேரத்தில் இந்த வராகி உனக்கு இதை கூட கொடுக்கவில்லை என்றால் என்னவென்று எனக்கே தோன்ற ஆரம்பித்து விட்டது. என் பிள்ளையை உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒற்றுமையும் தேவையில்லாது மற்றவர்களின் மனதினை காயப்படுத்தாமலும் இருந்து கொண்டிருந்து அங்கே மனதார சிரிக்கின்ற சத்தம் கேட்கிறது என்றால் உன்னுடைய தாயானவள் எங்கிருந்தாலும் அங்கு ஓடிச் செல்வேன் என்பதனை நீ மறக்காதே. அம்மா எந்த காலகட்டத்திலும் உன்னை கைவிட்டு விட மாட்டாள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால் உன்னை சுற்றி வருவதும் உன்னை சூழ்ந்து நடப்பதும் எப்பொழுதும் உன்னை கைவிடாது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் இந்த வராகியினுடைய பங்களிப்போடுதான் உனக்கு கிடைக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள். எப்பொழுதுமே என் பிள்ளைக்கு வாழ்க்கையை பற்றிய பயம் என்பதை விட சுற்றி இருக்கின்றவர்களை பற்றிய பயம்தான் அதிகம் இருக்கின்றது. நமக்கு எங்கே இவர்கள் நல்லதை நடத்த விடப் போகிறார்கள் என்று பயந்து பயந்து வாழ்வதை விட எதையும் செய்துவிடு, நடப்பது நடக்கட்டும், அவர்கள் கைகளுக்கு செல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாம் சென்று கொண்டே இருக்கட்டும். அவரவர் செய்கின்ற பாவத்திற்கு பலனை அவரவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டு போராட்டம் நிறைந்த வாழ்க்கை உனக்கு முடிவுக்கு வந்துவிட்டது. இன்று நீ செய்த புண்ணியத்தின் பலன் உனக்கு எதிர்வரக்கூடிய நாட்களில் உன் வாழ்க்கையை அழகாக்கும் பொழுது நீ புரிந்து கொள்வாய், நாம் செய்த புண்ணியம் நமக்கு கை கொடுத்திருக்கிறது என்று. என் பிள்ளையே, எல்லோருடைய நிலைமையும் எப்பொழுதும் ஒன்று போல இருப்பது கிடையாது. அதற்காக ஒரு முறை மனம் சாய்ந்து விட்டது என்றால் அப்படியே ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் நீ விட்டுவிடக்கூடாது.
ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நன்மைகளை உன்னை தேடி உன் அம்மா நான் வர வைப்பேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருந்து விட்டால் போதும். எதிர்வரக்கூடிய நாட்களில் உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எந்த காலகட்டத்திலும் எதையுமே தொலைத்து விடாமல் உன்னோடு இருந்து நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக பெற்றுக்கொண்டால் போதும். இனி எந்த நாளும் உனக்கு நல்ல நாள்தான். இனி எந்த மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய பேரதிசயத்தின் மாற்றங்கள் தான் என்பதனை உணர்ந்து விட்டால் போதும். வராகியின் அன்பும் ஆசிகளும் என்றும் உன்னை வாழ வைக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.